தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் வேலூர் கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரியில் உள்ள டேட்டா என்ட்ரி வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இதுதான் அஃபீஷியலாக கொடுத்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வேலூர் மருத்துவக் கல்லூரியில் உள்ள ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பணியை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பட்டப்படி முடிச்சிருந்தாலே போதும். அதுலேயும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது பிசிஏ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா தமிழக கவர்மெண்டோட வேலை. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் இடம் பார்த்தீங்கன்னா கடலூர். ஓகே, ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் அஸ் பர் நோட்டிஃபிகேஷன் ரூல்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது கல்வி தகுதி அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது பிசிஏ முடிச்சிருக்கணும். ஏஜை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கணும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் கிடையாது சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்க அப்படின்னா தகுதியான நபர்களை வந்து நேர்காணல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது ஒரு நல்ல ஜாப் தாங்க. ஸோ லாஸ்ட் டேட்குள்ளே நாம இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. W W dot C M C H Vellore dot edu dot com அப்படிங்கிற இணையதளத்தில் போனோம் அப்படின்னா இதுக்கு உண்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். ஸோ ஓகே, ஸோ இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் டேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. நாம லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி நைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ நம்ம இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதுக்குன்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எத்தனை பணியிடங்கள் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ அதை நம்ம லிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அஸ் பர் குவாலிஃபைடான்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படிங்கிறத கொடுத்துரும். ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒன் டைமில் வச்சிருந்தோம் அப்படின்னா ஸோ அதை வச்சு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நியூ ரிஜிஸ்டர் அப்படிங்கிற இந்த ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ இதுலேயே ரெண்டு டைப்பாக கொடுத்துருக்காங்க, ரெண்டு பார்ட்டாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிருந்தனா லாகின் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒன் டைம் ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ இதாங்க பேசிக்காக கொடுத்துருக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மு. இதில் பேசிக் டீட்டெயில் தான் இருக்குது. அது அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நேமு, ஃபாதர் நேமு, அப்புறம் mother name, education qualification, date of birth, மேலா ஃபீமேலாக கேட்டிருக்காங்க, கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, அட்ரஸ், அட்ரஸை பொறுத்த வரைக்கும் பெர்மனெண்ட் அட்ரஸும் இப்போ ரெசிடென்ஸ் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டுக்கு எடுத்திருக்காங்க, place of birth, nationality, religion இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆதார் கார்டு நம்பரை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. So any one of the Aadhaar card அல்லது பேன் கார்டு கொடுத்துருக்காங்க, அல்லது டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் நம்பர் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நாம் அதை வந்து நம்ம கொடுத்துக்கணும் அப்படிங்கிறதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஹெச்எஸ்சியோட டுவெல்த் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. ஐடென்டிஃபிகேஷன் மார்க் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைட்டு, வெயிட் அதெல்லாம் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ இதில் நம்ம கரெக்டான அந்த ஸ்பெசிஃபிக் காலத்தில் நம்ம அதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணுறோம். ஸோ ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கீழே ஒரு ஒரு தடவை எல்லாம் செக் பண்ணிட்டு நம்ம கீழே போயிட்டு சப்மிட் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த ஜாப்புக்கு நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.